இந்த சூப்பரான மழை காலத்தில் நம்ம இன்னைக்கு ஒரு காலிஃபிளவர் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இதில் வந்து ஒரு காலிஃப்ளவரை வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வெந்நீர்ல போட்டு நல்லா லைட்டாக கொஞ்சம் ஒரு டூ மினிட், ரொம்ப வேக வேண்டாம், லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் வந்து என்னன்னா ஒரு ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி மஞ்சள் பொடி போட்டிருக்கனால இதில் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணால் போதும். இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நார்மல் சில்லி பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் இதில் வந்து ஜீரக பொடிக்கு வந்து கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நீங்கள் வந்து கரம் மசாலா தூளும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து திக்னஸ்க்காக நீங்கள் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பக்கோடா மிக்ஸ் வேணா போட்டுக்கலாம். அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டு அது கூட மேட்ச் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் இதில் வந்து சிக்கன் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இந்த சிக்கன் மசாலா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதனால வந்து நம்மளுக்கு வந்து அந்த திக்னஸ் கிடைச்சிரும். இப்போ வந்து நீங்க இதுல ஆல்ரெடி நம்மளுக்கு தண்ணி இருக்கு, தண்ணியில தான் போட்டு எடுத்தனால தண்ணி ஆல்ரெடி அதுல இருக்கும். அந்த தண்ணியிலே நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காலிஃபிளவரை டைரக்டா போடாதீங்க, நம்மளுக்கு வேகாது. இது வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கணும். அப்பதான் நம்ம ஃப்ரை பண்ற போது பேலன்ஸ் வந்து கொஞ்சம் வேகும். அப்போ ஈக்குவலா இருக்கும், கரெக்டா இருக்கும் நம்மளுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்க இதை சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்க வெரைட்டி ரைஸ் கூட நீங்க இதை மேட்ச் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரச சாதத்துக்கு கூட நல்லா இருக்கும். நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது கூடவே வந்து நீங்க வந்து முட்டை ஒரு எக்கோட ஒயிட்டை நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா, எக்கோட ஒயிட்டும் அப்புறமா கடலை மாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பஜ்ஜி கன்சிஸ்டன்சில வந்துடும். அதுவும் இன்னும் டேஸ்டியா இருக்கும். ஆனா நான் வந்து எக்கு போடல. ஸோ வந்து நான் வந்து முறு முறுன்னு அந்த மாதிரி வர மாதிரி தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சூடான ஆயில் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அது தெரியும். இந்த மாதிரி பபிள்ஸ் வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரா இருக்கும். கொஞ்சம் சுருங்கும், ஆனால் நல்லா டேஸ்டியா இருக்கும். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை பாக்குறேன். பாய்.